அம்மா இங்கே வா வா.
அம்மா இங்கே வா வா.
அம்மா இங்கே வா வா.
அம்மா இங்கே வா வா.
ஆசை முத்தம் தாத்தா.
ஆசை முத்தம் தாத்தா.
இலையில் சோறு போட்டு
இலையில் சோறு போட்டு
ஈயை தூர ஓட்டு.
ஈயை தூர ஓட்டு.
உன்னை போன்ற நல்லார்
உன்னை போல நல்லார்
ஊரில் யாவர் உள்ளார்?
ஊரில் யாரு உள்ளார்?
என்னால் உனக்கு தொல்லை
என்னால் உனக்கு தொல்லை
ஏதும் இங்கே இல்லை.
ஏதும் இங்கே இல்லை.
ஐயமின்றி சொல்வேன்
ஐயம் சொல்வேன்.
ஒற்றுமை என்றும் பலமாம்.
ஒற்றுமை என்றும் பலமா.
ஓதும் செயலே நலமாம்.
ஓதும் செயலே நலமா.
ஔவை சொன்ன மொழியாம்.
ஔவை சொல்ல மொழியாம்.
அஃதே எனக்கு வழியாம்.
அஃதே எனக்கு வழியாம்.